இருண்டு கிடக்கும் வானை நாளை விடியும் என உறுதி கொள்ளும் நீ முயற்சிகள் எதுவுமே செய்யாமல் உன்னால் முடியாது என முடிவெடுப்பது முட்டாள்தனம் அல்லவா? மனதினை தெளிவாக்கிடு, முயலாமை கூட ஒரு காலத்தில் இயலாது போய்விடும். புத்தளத்திலிருந்து அக்ஷா ருமெய்ஸ். முயற்சியினை மறுத்து வாழும் மூடர்களின் முட்டாள்தனமான செயல்பாடே முயலாமை. குருநாகலையிலிருந்து கதீஜா ஃபஸ்மில். உன் முன்னேற்றத்திற்கு முக்கிய மூலாதாரமாக அமைவது உன் முயற்சி மட்டுமின்றி நீ முறியடிக்கும் உன் முயலாமையும் தான். களுத்துறையிலிருந்து ஃபாத்திமா. முயற்சித்து தோல்வியடைந்தால் எதிர்கால வெற்றிக்கு வழிவகுக்கும், முயலாமையால் தோல்வியடைந்தால் எதிர்காலமே இருண்டுவிடும். புத்தளத்திலிருந்து அகிலா ஜவுஃபர். இயலாமையின் மறு உருவமே முயலாமை, அதனை தகர்த்து முன்னேறுதலிலே வெற்றியுள்ளது. மாத்தளையிலிருந்து ஷிஃபானி ஃபதால். முயற்சியிருந்தும் அதிலிருந்து நீ விலகியிருப்பாயானால் அது என்றும் முயலாமையாகவே மாறிவிடும். புத்தளத்திலிருந்து சன்ஹா நிஜாம். முடியுமென்று முன்னேறு, முயலாதிருந்துவிட்டு முடியாதென்று சொல்வதை நிறுத்து. முடியுமென்ற எண்ணமே முயலாமையை வீழ்த்தி உயர்த்திவிடும். சஹ்னா சரீஃப் புத்தளத்திலிருந்து. தனக்கு எல்லாம் செய்ய முடியும் என்று இருந்தாலும் கூட சிறு சிறு பயங்கள் பதற்றங்களால் அனைத்து வாய்ப்புகளையும் விட்டு விடுவதே முயலாமை. வெளிமடையிலிருந்து MSF Mifra.